நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் உகாதி விஷு இந்த மாதிரி பண்டிகை தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்களாக இருக்குது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா முழுவதுமே பண்டிகை காலங்களாக இருக்குது இதுக்கு முன்னாடி பாஞ்சு நாள் ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம் அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் இருபதாயிரம் சிறக்கு எடுத்துக்கலாம் பத்தாயிரம் கொண்டு வந்தா இருபதாயிரம் செலவு எடுக்கலாம் இருபதாயிரம் கொண்டு வந்து ஐம்பதாயிரூவாய் செலவு எடுத்துக்கலாம் ஐம்பதாயிரம் கொண்டு வந்தா ஒரு லட்சத்துக்கு எடுத்துக்கலாம் ஒரு லட்சம் கொண்டு வந்தா ரெண்டு லட்சத்துக்கு எடுத்துக்கலாங்க லிமிட் இல்லை மினிமம் பச்சஸ் பத்தாயிரம் ரூபாய்ங்க சரிங்களா இப்ப நம்ம கஸ்டமருக்கு உகாதி இப்ப பாத்தீங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவில உகாதிங்க கேரளாவில பாத்தீங்கன்னா விஷு பண்டிகை வருதுங்க நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சித்திரை ஒண்ணு உங்களுக்கு தெரியும் அதுக்கு முன்னாடி வந்து கிராமத்து பண்டிகை கிராமத்து திருவிழாக்கெல்லாம் வந்துட்டே இருக்கு அது ஒண்ணு ரெண்டு மூணு மாசத்துக்கு தமிழ்நாடு பண்டிகை தாங்க பண்டிகை காலம் போயிட்டு இருக்கு அப்புறம் இந்தியா முழுவதுமே ரம்ஜான் பண்டிகை இருக்கு இந்தியா முழுவதுமே உலகம் முழுமே ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறாங்க இதனால எல்லாம் மெயினான பண்டிகை சீசன் கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இப்போ வந்து நம்ம பாதி ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அதாவது வந்து பத்தாயிரம் ரூபா ஒன்று தான் ரூபா அப்படிங்க கால் குல பண்ணிக்கோங்க எவ்வளோ கொண்டு வரீங்களா டபுள் மடங்கு அஞ்சு லட்சம் கொண்டு வந்து பத்து லட்சத்துக்கு கற்றுக்கலாம் லிமிட்லாம் கிடையாது மினிமம் வச்சு ஆனால் பத்தாயிரங்க சரிங்களா ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க இந்த இருபத்தாட்டு முப்பத்தாறுங்க இந்த ஷர்ட்டே வந்து நம்ம முப்பது ரூபா தாங்க சரிங்களா இந்த டிஸ்பிளே இருக்கிறனால சரக்கு போடுறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆர் பீஸ் கட்டோட தான் கொடுப்போம் சரிங்களா இதனோட விலை வந்து பதினஞ்சு ரூபா வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க கட்ருக்கா அதில் ஹம் பொம்மையில பாத்தீங்களா பதினஞ்சு ரூபா சர்டு இதாங்க அதாவது நம்ம ஒரு ரூபாய்க்கு ஒரு சர கொடுத்தா கூட பழைய சரை கொடுக்கறது இல்லைங்க அது எப்படி நீங்க பழைய சரக்கு புது சரக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா இதுதான் ஒவ்வொரு கட்டுலயும் பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல ரெண்டு ரெண்டு வரும் பழைய ஒன்னு தான் வரும் ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி போடுவாங்க புது ஸ்டாக்னா ரெண்டு ரெண்டு வரும் ஒவ்வொரு கட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பீஸுங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஐம்பது கட்டு நூறு கட்டு வேணாலும் இதே சேம்லேயே கொடுப்போம் இதுக்கு பேர் தான் புதுசுங்கிறது இதனுடைய விலை வெறும் பதினஞ்சு ரூபாங்க கர்ச்சி ப்ரேட் கூட கிடையாது வெறும் பதினஞ்சு ரூபா இமாஜினேஷன் பண்ணி பார்க்க முடியாத ரேட் அறுபது இது அதே மாதிரி நம்ம திருப்பூர் ஐட்டம்லாம் வச்சிருக்கோங்க அதாவது இந்த வெயில் காலங்களுக்கு உண்டான சுளி கை இல்லாது கை வச்சது இந்த மாதிரி பனியின் பரம்படாசு இது எல்லாமே எல்லாமே வச்சிருக்கோம் பனியின் சட்டிங்க திருப்பூர் ஐட்டம் ஹீரோ ஐட்டம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஆனா தான் நம்ம ஆஃப் அண்ட் ஆஃப் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம் பாருங்க இந்த மாதிரி இருக்கு பாருங்க இதெல்லாம் பாருங்க அறுபது ரூபா பீஸ் சூப்பராக இருக்கும் மோடி மாடல் ஏகப்பட்ட பீஸ் இருக்குங்க இந்த மாதிரி சி ரேம்பர் செட் மெடல் சூட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி மாடலு அந்த மாதிரி எல்லா மாடலுமே இருக்குதுங்க எல்லாமே இந்த ரேட்டு போடுற மாதிரி நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபான்னு அதில் வந்து பாதி ரேட்டு தான் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஷர்ட்டு ரோ பேண்ட்டு பாருங்கள் அதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது அதே மாதிரி பாருங்கள் வெறும் தொண்ணூறுரூவா தொண்ணூறுரூவாய்க்கு பெரிய சைஸ் அதில் இது வந்து எம்ப்ராய்டிங் பேண்ட்டு கார்கோ காட்டன் ஷர்ட்டு சரிங்களா அதே மாதிரி கோட்டு மாடல் ஏகப்பட்ட மாடல் இருக்குது சின்ன சைஸ் பேண்ட்டில் எண்பது ரூபாயில் இருக்குது ட்ரௌசர் ஷர்டில் அறுபது ரூபாயில் இருக்குது அப்படியே சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினெட்டு இருபது ஒரு வயசு ரெண்டு வயசுக்குலாம் எண்பது ரூபா வரும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டு தான் எழுவதுருவா எண்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தான் நீங்கள் டபுள் பண்ணலாம் கண்டிப்பாக ட்ரிபிள் பண்ணலாம் இல்லைன்னா டபுள் பண்ணலாம் ஏழு ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம் இல்லை இரநூறுவாய்க்கு வாங்கினீங்கன்னு விற்றுங்கன்னா மூணு மடங்கு லாபம் ஜீன்ஸ் ட்ரௌஸு காட்டன் ஷர்ட்டு மழை கம்மியான டிசி அதெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க இது போகாமல் அதே மாதிரி தாங்க நூற்றி இருபது ரூபா பாருங்கள் அறுபது ரூபாய்க்கு சூப்பர் செட்டு இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொன்றா எடுத்து பாருங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க சரிங்களா நீங்க வந்துட்டு உங்க கடை மாதிரி நினைச்சுக்கோங்க சரிங்களா உங்க கடை தான் வந்து நீங்க வந்து யாரையும் எதுவும் கேட்க வேண்டியதில்லை நீங்கள் இருந்து ஒரு பீஸ் எடுக்கிறீங்களா இதனுடைய பாதி இந்த ரேட்டை விட்டுருங்க இந்த ரேட்டை பாருங்க நூற்றி ரூபா இதனுடைய பாதி ரேட்டு அறுபது ரூபா உங்களுக்கு பிடிச்சி அப்படி எடுத்து போட்டுருங்க பிடிக்கலையே அப்படியே மாட்டி விட்டுருங்க அடுத்து அவங்க பாத்துக்குவாங்க அதை மட்டும் செய்யுங்க வேற ஒன்றுமே தேவையில்லை அப்படியே பார்த்துட்டே வாங்க உங்களுக்கு எது எது பிடிக்குதோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க பிடிக்காத அப்படியே பொம்மையிலே விட்டுருங்க ஒவ்வொரு பீஸும் எடுத்து பாருங்க ஏன்னா நம்ம வந்து இப்போ பாய்ஸ் ஐட்டமும் இந்த பாய்ஸ்ல ஐநூறு கலெக்ஷன் வச்சிருக்கோம் இந்த சாம்பிள் கட்டு மட்டுமே பாருங்க கிட்டத்தட்ட ஐநூறு கட்டு ஆயிரம் கட்டு இருக்கும் ஒப்பெண்டு ரெண்டு கட்டு வச்சிருந்தாலும் ஐநூறு கட்டு ஆயிரம் கட்டாச்சு இந்த ஐநூறு வச்சு உங்கள்ட்ட வந்து நம்ம காட்டிட்டு இருக்கோம் உடச்சு காட்டி எடுக்க முடியாது ஒரு கடையில் பத்து கட்டு வச்சிருப்பாங்க அது பத்து நிமிஷத்தில் காட்டிடுவாங்க நீங்க எட்டு கட்டு எடுத்துருப்பீங்க நீங்க இதுல ஐநூறு கட்டு இருக்கிறதுனால நம்ம இப்படி போடும்போது தான் நீங்க பார்த்தா ஒரு ஐம்பது கட்ட நூறு கட்ட இருபது கட்ட பத்து கட்ட அஞ்சு கட்டோ எத்தனையோ ஒன்று எடுப்பீங்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுறது தெளிவா இருக்கும் பாருங்க தொண்ணூறு தான் பெரிய சைஸ் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அந்த மாதிரி கோட்டு ஃபேன்சி எல்லாம் பாருங்க ஏகப்பட்ட கோட்டு மாடல்லாம் வந்துருக்குது எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா முழுவதும் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி பேக்கிங்கு புக்கிங்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவாங்க சரிங்களா அதே மாதிரி குயிக்கா எவ்வளோக்கு எவ்வளோ லோக்கல் தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு நாள் டெலிவரி தான் இன்னைக்கு நீங்க சரக்கு எடுத்தீங்கன்னா நாளைக்கு நீங்க உங்கள் கடையில் போய் திறக்கறதுக்கு முன்னாடி உங்க கடையில சரக்கு அடக்கும் டோர் டெலிவரியா இருந்தா இல்ல நீங்க ஆபீஸ்ல இருந்தாலும் உங்களுக்கு மெசேஜ் வந்துடுங்க நீங்க போனி கடை திறந்தவொடய உங்களுக்கு மெசேஜ் வந்துருக்கோம் நீங்க சரக்கு எடுத்துக்கலாங்க அந்த மாதிரி ரெகுலர் சர்வீஸ் நம்ம சரக்கு புக் பண்ணி விடுறோம் வெளி மாநிலங்களுக்கும் போது இப்ப ஆந்திரா கர்நாடகா கேரளா இதுங்கும் போது ஒரு நாள் கூடுதல் ஆகும் அவ்வளவுதான் ரெண்டு நாள் அது டிரான்ஸ்போர்ட் ஸ்போட் தூரம் தான் ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்குள்ள இருந்தால் ஒரு நாள்லேயே கொடுத்துருவாங்க தமிழ்நாடு பார்ட்ரு வைங்கள ஒரே நாளிலே கிடச்சிருக்கும் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஐநூறுக்கு மேலே போகும்போது ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு ரெண்டு நாள் ஆகும் அதான் ரெண்டு நாள்ன்னு எப்படின்னா இன்றைக்கி எடுத்தீங்கன்னா நாளைக்கு இல்லை இன்னும் மற்ற நாளாக இருந்தால் இன்றைக்கி எடுத்தா நாளா நாளைக்குங்க அதாவது வேறு ஸ்டேட்டாக இருந்தால் அதில் பாருங்கள் ரேட்லாம் பாருங்கள் இதெல்லாம் ரொம்ப கம்மி நூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பது வரும் லாஃபர் அதே லாபர்லே பாருங்கள் இப்போ பொது மாடலுக்கு கொண்டு வந்து பாருங்க டெடி போயிடு வெறும் எழுபத்தி ஏழு ரூபாங்க இரநூறுவாய்க்கு விற்கலாம் இதில் வந்து நீங்கள் மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குது நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தி இதில் இருந்து பாதி ரேட்டு நீங்க இந்த ரேட்டுக்கு ரேட்டுக்குன்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி லாபம் கிடைக்குங்க எல்லாம் டெடிபேடு உடைய வந்துடுல்ல கரண்ட் மாடல் சரிங்களா அதனால தீபாவளிக்கு விலை கம்மியா எடுக்கிறவங்க பட படம்னு எடுத்துட்டு போயிடுவாங்க இதை விட்டா காஸ்ட்லி பட்ஜெட் தான் முஸ்லீம்ஸோ உங்களுக்கு வந்து ரம்ஜானுக்கு முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப ஒன்னா ஹை குவாலிட்டி இல்லைன்னா லோ தாங்க மீடியம் ரேஞ்சு போகாது அதனால வில கம்மியில இந்த ரேஞ்சுக்கு எங்க எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா செட் ஆகும் இதை விட்டால் பெரிய பெரிய ஷோரூம் சென்னை சில்ஸ் அந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி டிரெஸ் தான் போகும் மீடியமா அவங்க முன்னூறு முன்னூத்தம்பதுல எடுக்க மாட்டாங்க அதனால் உங்களுக்கு ரஞ்சானு இந்த கோட்டு மாடலாம் நிறைய போகும் போக அந்த மாதிரி ஸ்டைலில் தான் கொண்டு வந்திருக்க பாருங்கள் முஸ்லீம் தான் கொண்டு வந்திருக்கோம் நிறைய கோட்டு மாடல்லாம் எல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டுங்க நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் பெரிய சைஸு நூற்றி எண்பது கொடுக்குறோம் பெரிய சைஸு சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நூற்றி இருபதுக்குமே கோட் மாடல் கொடுக்குறோம் இது நூற்றி முப்பத்தஞ்சுங்க இது நூற்றி முப்பத்தஞ்சு வெல்வெட் கோட் போட்டது அதனால் உங்களுக்கு இப்படி பார்க்குறோன்னே நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பக்காவாக இருக்கும் போட்டு மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சா எவ்வளோக்கு விற்கிறது நீங்கள் சொல்லுங்க அப்போ ஐநூறு அறநூறுக்கு விற்க வேண்டாம் இரநூத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாயிரூவா எவ்வளோம்னா ஆயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டு போயிடலாம் ஐயாயிரத்துக்கு எவ்வளோ வேணா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் பத்தாயிரரூபாய்க்கு விற்றீங்கன்னா ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்குங்க அந்த மாதிரி காட்டன் பேண்ட் ஷர்ட்லாம் எல்லாம் பாருங்க எல்லாம் எம்பிராய்டிங் ஒர்க்கு பாக்கெட்டு சூப்பராக இருக்கும் நூற்றி இரநூத்தி பதினாறு நூற்றி எட்டு ரூபா சூப்பரான ஃபுல் ஹேண்ட் பீஸ் இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது சும்மா நம்ம ஒன்று ரெண்டு தான் அப்படி போட்டு வச்சுருப்போம் பட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கும் இதில் உடனே ஒரு பத்து மாடல் இருபது மாடல் எடுக்கலாம் செக்கட்லேயே மாறி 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 எடுக்கலாம் அதே மாதிரி இந்த டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க லாஃபர் பிரிண்ட் இந்த மாதிரி பிரிண்ட் ஃபுல்லாக இருக்குது லாஃபர் பிரிண்ட் ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி பாருங்க டெடிபேட் ஷர்ட் பாருங்க ஷர்ட் பேண்ட்லேயே டெடிபேடு இரநூத்தி எழுபது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சூப்பராக இருக்கும் காட்டன் பியூர் காட்டன் ஷர்ட் ரெடிபேட் ஷர்ட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எடுத்து இப்படி பாருங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா கடைக்கு எடுத்து இப்படி பாருங்க இதில் என்னென்ன கலர் இருக்குன்னு கேளுங்க இது என்ன ரேட்டுன்னு கேளுங்க உங்களுக்கு பிடிச்சா இப்படி எடுத்து போட்டுருக்கோம் பிடிக்கலனா இப்படி தூக்கி மாட்டிடுங்க அவ்வளவுதான் நீங்கள் ஆயிரம் மாடல் கூட பார்த்து ஆயிரம் மாடல் நீங்கள் மாட்டி எதுக்கு மாட்டோம் சொல்கிறோம்னா அடுத்த கஷ்டம் பார்ப்பாங்க அவ்வளோதான் ஏன்னா எல்லாம் ஒரு ஒரு சரக்கு ஒரு சரக்கு மிக்ஸ் ஆகிடக்கூடாது பிடிச்சதை எடுத்து வச்சிருங்க பிடிக்காத தூக்கி மாட்டிடுங்க அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரா ஜீன்ஸ்லேயே வந்து ஹெவி குவாலிட்டி எதுவும் பண்ணிட்டு இருக்கோம் முன்னூத்தி நாற்பத்தெட்டு ரூபா இது வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் வருது கோட்டு த்ரீ பீஸு பாக்ஸ் ஐட்டம் ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம் ரொம்ப கம்மியான ரேட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் நம்ம பண்ணுறோங்க நம்மள்ட்ட என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா பிறந்த குழந்தைகள்லேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் நூற்றி எண்பது ரூபாங்க இவ்வளோ பெரிய சைஸ் பாஞ்சு வயசு வரையும் போடலாம் இப்போ உள்ள புது மாடல் பேண்ட் பேக்கி பேண்ட் அதான் லூஸாக தெரியுது சைடு பாக்கிட்டு வருது பேக்கி பேண்ட் போயிட்டு இருக்குது நூற்றி எண்பது ரூபா இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு ஒன்று சாம்பலுக்கு தான் போட்டுருக்குறோம் என்னங்க அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறந்த இருந்து பதினஞ்சு வயசு பயணிச்சு வரைக்கும் செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் இங்கே சட்டை தனியாக பேண்ட் தனியாக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு செட் பண்ண தெரியாமல் கலர் மாற்றி மாற்றி செட் பண்ணீங்கன்னா கஸ்டமர் குடிக்காதனால் நாங்களே செட்டாகவே கொடுத்துறோம் அப்படின்னு நீங்கள் பாக்கிட்டோட இப்படி சரிங்களா அதனால நீங்க வாங்க உங்களுக்கு வந்து ஒரு குறுகிகால ஆஃபர் தான் ரம்ஜான் உகாதி விஷு மற்றும் நம்ம தமிழ் பண்டிகை சித்திரை திருவிழாக்கள் இந்த மாதிரி சீசன் டைமா இருக்கனால கஸ்டமர் வேண்டுகோளுக்கு என்னங்க இந்த ஆஃபர் போட்டுருக்கிறோம் ஸ்டாக் இருக்க வரைக்கும் கொடுப்போம் மீண்டும் கொடுப்போம் இருந்தாலும் சீக்கிரமா வந்தீங்கன்னா கலெக்ஷன் அதிகமாக எடுத்துட்டு போகலாம் நிறைய எடுத்துகிட்டு போலாம் நல்ல லாபம் வச்சு விற்கலாம் அப்புறம் பிசினஸ் பண்றவங்க நீங்க தொடர்பு பண்ணீங்கன்னா அந்த மூணு ஆடைகள் தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஃபர்ல ஒரு சில கடைக்காக கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம் அது வீடியோ நம்ம அவ்வளவு விலைக்கு சொல்ல முடியாது நீங்க ஃபோன் பண்ணுங்க அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவோம் அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சும் கொடுப்போம் ஏன்னா நம்ம கடை ஆகிட்டு எல்லா கடைக்காரருக்கும் செட் ஆகுது பிளாட்ஃபார்ம்ல இருந்து பெரிய ஷோரூம் வரைக்கும் ஷோரூம் கடைக்காரங்களா வாரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சரக்கு அசால்ட்டா வாங்கிட்டு போறாங்க அவங்களுக்கு ஏன்னா அவங்க இந்த ஆஃபரை போட்டு கடைக்குள்ள கஸ்டமர் உள்ள வரவே வைக்கிறக்காக இந்த ஆஃபர் போடுறாங்க சரிங்களா அதுல உங்களுக்கு ஒரு வியாபாரம் ஆகிடும் கஸ்டமர் உள்ளேத்தன மாதிரி ஆகிறாங்களா உங்க கடையில் வியாபாரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ஆலோ நம்ம தொடர்பு கொள்ளுங்க நம்ம ஆலோசனை தருவோம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி செட் பண்ணிக்கலாம் புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க எதா இருந்தாலும் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஒன்றுக்கு மூணு மடங்கு லாபஞ்சம் மாதிரி இருக்கலாம் நம்மளோட சரக்கு வாங்கினீங்கன்னா ரூபாய்க்கு வைத்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் மாதிரி இருக்கலாம் இல்லை எனக்கு கொண்டாந்து கொஞ்சம் கம்மியாக போதுங்க அப்படின்னா நான் கடையை பிக்கப் போடணும் அப்படின்னா பாதிக்கு பாதி கொடுங்க நாங்கள் எப்படி உங்களுக்கு கொடுக்குறோம் நூற்றி ஐம்பது ரூபா பொருள் தொண்ணூறுவாய்க்கு கொடுக்குறோம் நீங்கள் தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி நூற்றி எண்பது ரூபாய் கொடுங்க அப்போ வந்து உங்களுக்கு பத்தாயிரம் சரக்கு நீங்களே ஹோல்சேலில் இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து அதுக்கு தகுந்த கஸ்டமர் நீங்கள் பிடிச்சிடலாம் சரிங்களா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சீக்கிரம் வாங்க நன்றிங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோ நம்ம ஒவ்வொரு தான் காட்டிகிட்டு இருப்போம் ஏன்னா அதே காட்டுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது இப்போ மேலோடம் என்னென்ன சரக்கு இருக்குங்கிற அதாவது சின்ன பிறந்த இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் இருக்குது பார்த்துங்க இது வந்து பாய்ஸ் செக்ஷன் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கலெக்ஷன் பார்க்கலாங்க நீங்கள் ஒரு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம் ஸ்டார்டிங் ரேட்டு பாஞ்சு ரூபாய் இருந்துருக்குங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று டு பதினாறு பதினெட்டு இருபது ஃப்ராக் அதாவது வந்து ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாய்ங்க எல்லா ரேஞ்சிலும் இருக்குங்க இது ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மாடல் இருக்குங்க ஆயிரம் மாடல் இருக்கு எடுத்துக்கலாங்க ஆயிரம் அம்மா வாட்டி இருக்கிறோம் இது வரைக்கும் அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குங்க இதுல வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஐம்பது எழுபது எண்பது எல்லாத்துலயுமே வந்து இதுல வந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு மாடல் இருக்குங்க ஐநூறுக்கு மேலேயே இருக்கும் சொல்றேன் நான் உதாரணத்துக்கு சொல்றேன் ஒரு ஐநூறு அறுநூறு மாடல் இருக்கும் சரிங்களா நீங்க ஒவ்வொன்னா பொறுமையா பார்த்து எது வேணும்னு கேட்டீங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு இந்த இதேட்டு மூணு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு எழுபது எண்பதுல ஃபேன்சி ஃபேன்சி டிஷன்லாம் இருக்குது பயங்கரமான டிசன்ஸ்லாம் இருக்குது எழுபது எம்பது அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து லெகின்ஸ் இருக்கு டாப் இருக்கு அது மாதிரி ஐட்டம் இருக்குங்க டாப் வந்து நாற்பத்தொன்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க சுடிதார் வந்து நூத்தி இருபது இருக்குங்க மிடி வந்து நூற்றம்பது ரூபாங்க தனித்தனியாக வேணாலும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சி எடுத்துக்கலாங்க இதெல்லாம் ஸ்டாக் ஸ்டாக் கூட சாம்பிள் ஒரு குறுகிய வீடியோ எல்லா ஐட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாருங்க எல்லா மாடலுமே இருக்கு ஆலியா கட்டுல கரண்ட்ல மாடல் வெஸ்டர்ன் எல்லாமே இருக்கு சரிங்களா உங்களுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்கா இந்த வீடியோ காட்டுறோம் எல்லா கட்டுமே இருக்கு நாற்பத்தொம்பது ரூபான்னு ஸ்டார்டிங் ரேட்டுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாயில இருந்துங்க ஐம்பது ரூபா ஜீன்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபாயிருந்துங்க இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் இருக்குங்க அதெல்லாம் வந்து ஒரு எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் அதாவது இன்னும் பாய்ஸ் ஷர்ட்டும் இருக்குது இருபத்தாறு முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு பாய்ஸ் பேண்ட்டுமே இருக்குது எல்லா ஐட்டம் இருக்குங்க டி ஷர்ட்டு வயிறு எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட ஏ டூ ஜெட்டியாக மாதிரி ரெடிமேட் ஏ டு ஜெட்டி எல்லா ஐட்டம் இருக்குது சாரீஸும் பண்ணிகிட்டு இருக்கிறோம் சாரீஸ் வேணாலும் வாங்க பண்ணிக்கலாங்க சாரீஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றிங்க இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப்ல இருந்து கட்ரோடு வருங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவை நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் பைசி காலமாடு ஸ்டாப் இறங்கிங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா ஸோ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றோங்க இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு ஸ்டாப் காலமாறு ஸ்டாப்பாருங்க காலமாறு ஸ்டாப்புங்க அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும் அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க கிராஸாக கட் ரோடு வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் இருந்து நடந்து வர தூரம் தான் நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியில்ல ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் உங்க பக்கத்துல இருக்குங்க அது வந்து நடந்து வர தூரம் தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட்டு வர வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதே தான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்ற பஸ் வந்து இதே தான் நிற்கும் பஸ் ஸ்டாப்பும் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யாரே வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துறலாங்க அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போர்ட் கடையினுடைய போர்ட் தெரியும் பாருங்க நம்ம போர்ட் பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்ங்கற கடையினுடைய போர்ட் தெரியும் இந்த ஹோட்டல்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் இருந்து எங்க ஒரு போர்ட் வச்சிருப்போம் இதுல வந்தீங்கன்னா இதாங்க நம்ம கலை நுழை நோய் ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துர்லாங்க